ஹலோ விவஸ், காலை வணக்கம். நம்ம இப்போ பேக் சைடு தோட்டத்தில் தான் இருக்கோம். நான் இன்றைக்கி ஒரு முக்கியமாக உங்கள்கிட்ட நான் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, இங்கே அன்னைக்கு சொன்ன மாதிரி இந்த பாட்டெல்லாம் இங்கே கொண்டு வந்து மாற்றியாச்சு, கொஞ்சம் க்ளீனும் பண்ணிட்டேன். அப்புறம் எங்கள் ஊரில் நேற்று கொஞ்சம் மழை, நைட்டு நல்லாவே மழை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்காங்க இந்த இடம் பார்த்தீங்களா? அப்புறம் நான் கொஞ்சம் மழை பெஞ்சிட்டா நான் மண் எடுக்க கிளம்பிடுவேன். கிராமத்தில் மண் அங்கங்கே அங்கங்கே இருக்கும். அதை போய் நைட்டு ஒரு 9:30 மணிக்கு மண் எடுத்துன்னு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மண்ணை நான் என்ன செய்வேன்னா கம்போஸ்டில் போட்டுட்டு அதுக்கு மேலே காய்கறி கழிவுகளெல்லாம் போட்டு கொஞ்சம் ஒரு 10 நாள் வச்சு மாடியில் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா தொட்டிகள்லையும் நிறைச்சிருவேன். அரை அரை தொட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே நினச்சேன். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா மாடிக்கு போக போகிறோம். அந்த மழையை நம்ம வர்ணிக்கிறதுக்குன்னு சொல்ல முடியாது. நான் நைட்டு மழையெல்லாம் நல்லா சூப்பராக பார்த்துட்டேன். இப்போ நம்ம மாடி தோட்டத்துக்கு போக போகிறோமே, அங்கே போய் செடிகள்லாம் எப்படி பசுமையாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க போகிறோமே. அதுக்கிடையில் இந்த மங்களவாரமான இவங்களே பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம். புடல் எத்தனை பூ பூத்துருக்கு பாருங்க. நான் சொன்ன மாதிரியே மாடி தோட்டத்துக்கு நம்ம வந்தாச்சு. எனக்கு வந்து என்ன ஆசைன்னா நிறைய பூச்செடிகள் வைக்கணும் தாங்க ரொம்ப ஆசை. அது மாதிரியே என்னோடய தோட்டத்தில் எனக்காகவே நிறைய பூக்கள் பாருங்கள், எவ்வளோ பூக்கள் வந்திருக்காங்க பாருங்கள். காய்கறியும் நான் வச்சுருக்கேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. காய்கறியும் நல்லாவே வராங்க. இங்கே பாருங்கள், நான் போட்ட விதைகள் எல்லாம் எப்படி வர ஆரம்பிச்சிது பார்த்தீங்களா? மண் மட்டும் நல்லா இருந்தால் போதும். ஓ, இவங்களும் பாருங்களேன் சும்மா ஊனி வச்சுருங்க. ஐயோ நல்லாவே துளிருங்க, எவ்வளோ துளிர் பாருங்க. அப்புறம் பாருங்கள், மணி பிளான்ட்டை ஒரு இதில் குச்சியில் மாதிரி செட் பண்ணி அதை தான் வச்சுருக்கேன். இது வந்து அப்பக்கோவை செடியை யாராவது பார்த்துருக்கீங்களா? இந்த பாருங்கள், அது அவங்களும் இந்த இலை தெரியறது தான். இது வந்து அப்பக்கோவை. இதையும் இதில் அப்படியே சுற்றி நீங்களும் அப்படியே ஜாலியாக போயிட்டு வாங்க அப்படின்னு விட்டாச்சு. நிறைய பூக்கள் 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 அப்படியே பார்த்துட்டு போயிட்டு இன்றைக்கி பதிவை முடிச்சிடலாம். கோவிலுக்கு கிளம்பணும் இல்லையா? இந்த சம்பங்கி தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க மலர்ந்த உடனே நம்ம பார்க்கலாம், சரியா? பாருங்க பூக்கள், நான் சொன்ன மாதிரி மாடி தோட்டத்துலலாம் வந்த உடனே அந்த பூக்களை பார்க்கறது தான். காய்கறிகள் வந்து அடியில் இருப்பாங்க, அதை நம்ம கவனிச்சுக்கலாம். ஆனால் கவனிக்க சில சமயம் முடிய மாட்டேங்கிறது. ஆனால் இந்த பூக்கள் வந்த உடனே நமக்கு காட்சி தரும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், அது அங்கேருந்து ரசிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. இவங்க என்னன்னு தெரியல, பூத்துருக்காங்க, சொரைக்காயா என்னன்னு தெரியல. அப்புறம் நமக்கு மயில் மாணிக்கம், இது நல்லா நேற்றுக்கு பூத்துருந்துருக்கு போல. எதோட காலை சாரி எதோட நன்றி வணக்கம் போட போகிறேன் மீனாம்மான்னு பார்க்குறீங்களா? நான் கோவிலில் எடுத்த வீடியோ இதுக்கப்புறம் நான் போடுறேன், சரியா? கோவக்காயோட தான் முடிப்பேன், அது உங்களுக்கு தெரிஞ்சது தானே. நன்றி.